இப்பொழுது காவல் அணியினுடைய தொகுப்புரை டாக்டர் ராஜகோபாலன்.
நடுவர் அவர்களே, இந்த கட்சியிலே பேசிய கவிஞர் சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் வந்து துடித்தார். கவியரசு கண்ணதாசனை போன்று தத்துவத்தை பாடியது யார் என்றார். கவியரசு கண்ணதாசனை காட்டிலும் சிறப்பாக பாடியவர் பட்டுக்கோட்டை. நீங்கள் தத்துவம் என்றால் என்ன சொன்னீர்கள்? மனைவியை குழந்தையை மறந்து பிரிந்தவரை வாழ்த்துவதாகாதடி, என் தங்கம் மன்னிக்க கூடாதடி. இது வாழ்க்கைக்குரிய தத்துவம், இது வாழ வேண்டியவனுக்குரிய தத்துவம். இதை சொன்னவர் பட்டுக்கோட்டை. சென்று அவளை கேட்டார், வீதி வரை உறவு, வீடு வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை வாரோன்னா வாழ்க்கையில நம்பிக்கை வருமா சார்? இவர்களுக்கு மக்கள் கொஞ்சம் சொன்னதுக்கு அப்புறம் நான் ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. ஆனா அவர்கள் மொழியில சொன்னாதான் தெரியும். சில பேருக்கு அப்படி சொன்னா புரியும். நேரி வட்ட பாடும் பல ராணி வட்ட பாடும் ஏனை வாட்டு தேடி நோய் வடிவில் வந்து அது கூட்டு தேடி ஞானம் வேணும் சிந்து.
ஆஹா,
நல்லா பாடினார், நான் ஒத்துக்கல. கவியரசு கண்ணதாசன் காதலை பாடியது போன்று வேறு யாரும் பாடியதில்லை. சுருக்கமாக எவன் பாடுகின்றானோ அவன் தான் காதலை சிறப்பாக பாடியவன். அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினான்னு தொண்ணூறு பாடல் பாடலாம். ஆனா மாங்கனி இலக்கியத்துல காதலை எவ்வளவு நாசுக்காக சுருக்கமாக சுவையாக பாடுகிறான் என்பதற்கு ஒரே வரி, ஆயன் கிளியானான் ஆய்ச்சி கனியானாள்.
ஓஹோ,
அவள் கனி, இவன் கிளி. அதுக்கப்புறம் இடையில நீங்க நிரப்பிக்க வேண்டியது.
ஆஹா,
எனவே இந்த உணர்வு சாகின்ற காலம் வரை நடைபெறுக்கும். ஆனால் தத்துவம் இருக்குமா? ஒருத்தன் துறவியா போனாங்க. போன மூணாம் நாளே அவங்க அப்பா தேடிட்டு வந்தாரு. சாமியார் கேட்டாரு, என்னடா உங்க அப்பா தேடிட்டு வந்தாரு? அப்பாவை துறந்தே. அடுத்த வாரம் அம்மா தேடிட்டு வந்தாங்க. சபை தலைவர் கேட்டார், மடத்தலைவர், என்னடா ஆச்சு? அம்மாவை துறந்தே.
ஐயோ,
அதுக்கு அடுத்த வாரம் அத்தை பொண்ணு தேடிட்டு வந்தா. என்னடா ஆச்சுன்னாரு? துறவை துறந்தேன். எனவே இந்த நிலையான தத்துவெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் இருக்கும். கவியரசர் கண்ணதாசன் பாடிய புனிதமான காதலை சொல்லவா? பக்தி என்றாலே அது காதல் உணர்வு என்றார். எத்தனை பெண்கள் இந்த மண்ணில் இருந்தன சத்தியம் சம்சாரம், அவள்தான் சாமி அவதாரம்.
ஓஹோ, ஆஹா,
அந்த பத்தினி கைகளில் பள்ளி கொண்டால் அங்கு பக்தி பிரவாகம், இறைவனின் சக்தி உறவாகும் உருவாகும்.
எனவே பக்தியே எங்கே இருந்து வருகிறது என்று கேட்டால் அந்த பத்தினி கைகளில் பள்ளி கொண்டால் அங்கே உருவாகும் என்றார். எனவே பக்திக்கு, தத்துவத்திற்கு, தத்துவத்தை பார்க்கின்ற பொழுது கூட கவியரசு எப்படி பார்த்தார்? ஒண்ணு இல்லைங்க, பண்டித நேருடைய காலை தொட்டு கும்பிடுறார். நேருடைய காலை தொட்டு கும்பிடுகிறார். அப்பொழுது எந்த உணர்வு வருகிறது தெரியுமா? போதி மரத்து புத்தன் போய்விட்டான் என்றிருந்தேன், பாதி வழி போன அவன் பண்டிதனாய் திரும்பி வந்தான். சூடிக் கொடுத்த சுடற்கொடி போல் நானும் பாட்டு பாடிக் கொடுத்தேன், ஆடிக்கழித்தேன். அம்மம்மா பண்டிதனின் கால் தொட்டேன். கன்னியரின் தோல் தொட்ட போது தோன்றாத சுகம் அண்ணான் கால் தொட்ட பொழுது கண்டேன் என்றார்.
Very good, very good.
இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தின் காவலனாக இருந்த பண்டித நேருடைய காலை தொடுகின்ற பொழுது கூட கவியரசு கண்ணதாசனுக்கு எது நினைவு வருகிறது என்றால் கன்னியரின் தோலை தொட்ட இன்பம் நினைவு வருகிறது என்றால் அவருடைய பாடலிலே எது விஞ்சி இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். தீர்ப்பு வழங்க வேண்டியது உங்களுடைய கடமை. நன்றி, வணக்கம்.
தொகுப்புரை வழக்கறிஞர் ராமலிங்கம்.
பெருமக்களே, சில பேரை ஒன்றுமே பண்ண முடியாது. தூங்குபவர்களை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிப்பவர்களை எழுப்ப முடியாது. இந்த தலைப்பை ஒரு முறை மீண்டும் நினைவுபடுத்த வேண்டிய ஒரு சோகமான சூழ்நிலையில் நான் இருக்கிறேன். காதல் உயர்ந்ததா தத்துவம் உயர்ந்ததா என்பது அல்ல தலைப்பு.
ஆ
கண்ணதாசனுக்கு எது பிடித்தது என்பது கூட அல்ல தலைப்பு. எது அவருக்கு பெருமை சேர்த்தது என்பதுதான். கண்ணதாசனுக்கு ஆசை நீங்கள் சொன்னதை போல கண்ணதாசனே எழுதுகிறார், நான் ஏன் தெரியுமா இப்படி இருக்கிறேன்? ஓர்கையில் மதுவும் ஓர்கையில் மங்கையரும் சேர்ந்திருக்கும் வேளையிலே ஜீவன் பிரிந்தால்தான் நான் வாழ்ந்த வாழ்க்கை நலமாகும், இல்லையெனில் ஏன் வாழ்ந்தாய் என்றே இறைவன் என்னை கேட்பான் எழுதினார். ஆக பாடலிலே போகிற போது மது எனும் பன்னீர் தெளிக்க வேண்டும் எழுதினார். அது கண்ணதாசனுடைய விருப்பம். கண்ணதாசனுடைய விருப்பம் எது என்பது அல்ல கேள்வி. கேட்டிருந்தால் நான் கூட அதை ஒப்புக்கொண்டிருப்பேன். ஆனால் கண்ணதாசனை பற்றி எல்லோரும் பேசுவதற்கு காரணம், ஆகா என்னுடைய பாடலில் மதுவை தெளியுங்கள் என்று சொன்னவனை பாராட்டுங்கள் என்பதனால் அல்ல, அவன் சொன்ன கருத்துக்களால். கண்ணதாசன் என்ன தெரியுமா சொன்னார்? இளைஞர்களுக்கு நீங்கள் சொன்ன அறிவுரை என்ன என்று ஒரு இளைஞன் கேட்டான். நான் சொன்னதை செய்யுங்கள், நான் செய்ததை செய்யாதீர்கள் என்றார். ஆக கண்ணதாசனுக்கு காதல் பிடித்தது, மறுக்கவில்லை. ஆனால் கண்ணதாசனுக்கு எது பெருமை தந்தது? அவனுடைய இயேசு காவியம், அவருடைய அர்த்தமுள்ள இந்து மதம், அவருடைய கட்டுரைகள்.
ம் ம்
இதுதான் நான் சொல்லுகிறேன். எங்க அக்கா விசாலாட்சி, நான் மாற்றி சொல்லிட்டேன். ஒருவரின் துடிப்பினிலே விளைவது கவிதையடா, இருவரின் துடிப்பினிலே விளைவது மழை, இருவரின் துடிப்பு காதல் தானே. ஆமா, ஆனா குழந்தை தானே அதுல தத்துவம்.
அதுதான் கண்ணதாசன் சொன்னார், இருவரின் துடிப்பினிலே விளைவது மழலையடா என்பதுதான். புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணதாசனை புரிந்து கொள்ள வேண்டும், உங்களை நீங்களே புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா கண்ணதாசன் சொன்னார், உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். இளைஞர்களுக்கு அது இல்ல வேணும். இளைஞர்களுக்கு ஐயா என்ன ஆட்டம் ஆடுகிறீர்கள், நீங்க ஆண்ட ஆட்டத்தை பார்த்து இளைஞன் போனாலும் உருப்படுமா இந்த நாடு? என்ன சொல்லுகிறார் இளைஞருக்கு? மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். அதுதான் இளைஞருக்கு சொன்ன அறிவுரை. இளைஞன் சோர்ந்து கிடக்கிறானா பயப்படாதே, நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடப்பதையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை. என்ன சொல்லுகிறார்? வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எது என்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை.
ஓ
கண்ணதாசனால் தானே சொல்ல முடிந்தது. வாழ்க்கை எப்படி புரிந்து கொள்வது? நாங்கள் வாழ்க்கை சொல்லுகிறோம், வாழ்க்கை சொல்லுகிறோம். என்ன வாழ்க்கை? எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எப்படி முடியும்?
ஆஹா.
இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது இல்லையா? உலகத்தில் தெரியாத ரெண்டுதான். ஒன்று, எங்கே எப்பொழுது எப்படி பிறக்கிறோம், எங்கே எப்படி எப்போது எதற்காக இறக்கிறோம் யாருக்கும் தெரியாது. தேதி தெரியாது. திருக்குறளா சொல்வா, தேதி தெரிஞ்சா கடன் கொடுக்க மாட்டாங்க. எங்கே வாழ்க்கை தொடங்கும், எங்கே எப்படி முடியும், இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. பாதையெல்லாம் மாறி வரும், பயணம் முடிந்துவிடும். மாறுவதை புரிந்து கொண்டால் மயக்கம் தீர்ந்துவிடும். அதுதானே வாழ்க்கை. வாழ்க்கை எந்த நிலையிலும் ஒரு திருமண வீடுன்னு வைங்க, மணமகளே மருமகளே வா வா, உந்தன் வலது காலை எடுத்து வைத்து வா வா. அந்த பாடல் வருகிற பெண்ணுக்கு என்ன நம்பிக்கை? நீங்கள் சொல்லுகிற வாழ்க்கை தான். இங்கு பொங்கி வரும் புன்னகைக்கு குறை இருக்காது. வர்ற பெண் என்ன தைரியமாக வருவாள். வாராயன் தோழி வாராயோ, மணமேடை காண வாராயோ என்பதிலே என்ன நளினத்தை சொல்லுகிறார். எங்க வீட்டு தெருவில் ஒரு கல்யாணம் நடந்தது. மணப்பெண் வர்றா, அப்ப பாட்டு போடுறான். என்ன பாட்டு? உங்க அப்பனுக்கும் பேப, உங்க பாட்டனுக்கும் பேப. அத நான் இந்த வீட்டுல பொண்ணு கொடுத்தாலும் அவங்க அப்பனுக்கு பேபே தான்.
இல்ல மாமா
வாழ்க்கையுடைய எல்லா நிலைகளிலும் எல்லா நிலைகளிலும் கண்ணதாசனுடைய தத்துவம் வருகிறது.
மாமாவும் பொண்ணை கொடு.
ஒரு குழந்தை தூங்குகிறது. தூங்குகிற குழந்தையை பார்க்கிறார் கவிஞர். அவரை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும், ஆழ்ந்த துயிலினிலே அமைதியினை காணட்டும். சின்ன குழந்தை அவன்.
இந்த உலகினில் இப்பொழுது தூங்குவதே சுகமான தூக்கம். அவன் சுகமாக தூங்கட்டும். கண்ணை விழித்திந்த காசினியை பார்க்குங்கால் என்ன துயர் வருமோ, எங்கெங்கே அடி விழுமோ, காதல் வருமோ, காதலுக்கு தடை வருமோ, மோதல் வருமோ, முறையிடுவார் துணை வருமோ, நன்றியில்லா நண்பர்கள் தான் நாற்படமும் சூழ்வாரோ, நலமிழந்த பெண்ணொருத்தி நாயகியாய் வருவாளோ, செய்ய தொழில் வருமோ, திண்டாட்டம் தான் வருமோ, வெயில் அழைத்து வரும் வியர்வையிலே நீராடி ஐயா பசி என்று அலைகின்ற நிலை வருமோ, என்ன வரும் என்று இப்போது யார் அறிவார்? அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும். உறங்குகிற குழந்தை என்ன வாழ்க்கை? வாழ்க்கை என்றால் காதலா?
ம்.
கோடிக்கு அதிபதி என குறையாது கிடைத்தாலும், அவன் வீட்டு மாட்டுக்கும் கூட மரியாதை கிடைத்தாலும், சொத்துள்ள காரணத்தால் தூக்கம் பிடிக்காது. நம்பிக்கை, ஏமாற்றம், நடுக்கம், பயம், கோபம், வெம்பி அழுதல், வியர்த்தல், விறுவிறுத்தல், கும்பி எரிதல், கொதித்தல், துடிதுடித்தல், அம்மம்மா எவ்வளவோ அவனை எதிர்நோக்கும். அத்தனையும் தாங்குவதற்கு அடித்தளங்கள் வேண்டாமா? இப்போது தூங்கட்டும் இனிமேல் அழுவதற்கு, இப்போது தூங்கட்டும் இனிமேல் விழிப்பதற்கு. அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும். எங்க பேராசிரியர் நேருவின் காலை தொடுகிற போது, ஒரு பெண்ணோட தோள தொடுகிற போது இருக்கிற இன்பத்தை விட நேருவின் காலை தொடுகிற போது இன்பம் அதிகம். அது காதலா? நான் கேட்கிறேன், ஒரு பெண் தோளை தொட்டுட்டு நேரு காலை தொட்ட போது இருக்கிற இன்பத்தை விட இதுதான் இன்பமா இருக்குன்னு நான் சொன்னாரு. அவர் என்ன சொன்னார்? அண்ணாள் தோள் தொட்ட போது கிடைக்காத சுகம் அண்ணான் கால் தொட்ட போது கிடைத்தது என்றால் காதலை தூக்கி எறிந்து நேருவை பாராட்டினான் என்று பொருள். பெண்ணை தொடும்போது நேருவை விட இது இன்பம்னு சொன்னாதான் நீங்க சொன்ன பொருள் வரும். நான் இன்னொன்னு சொல்லுகிறேன், நேரு இறந்த போது கண்ணதாசன் பாடிய பாடல்கள் என்ன தத்துவ பாடல்கள்! சாவே உனக்கு ஒரு நாள் சாவு வந்து சேராதா, தீயே உனை ஒரு நாள் தீமூட்டி பாரோமா, தெய்வமே உனை ஒரு நாள் தேம்பி அழ வையோமா, ரோஜா இனிமேல் மலருவது இல்லை, ரோஜா பூக்கள் மலரக்கூடாது.
ம். உங்கள் ராஜா.
என்ன பாடல் கண்ணதாசனுடைய பாடல்கள்! கண்ணதாசன் எதையும் தைரியமாக சொல்ல முடியும், எதை வேண்டுமானாலும். ஒருத்தர் கேள்வி கேட்கிறார், நடிகைக்கும் நடிகையினுடைய கணவனுக்கும் இருக்கக்கூடிய உறவு முறைகளை பற்றி சொல்லுங்கள். இன்னைக்கு யாராவது சொன்னா என்ன நடக்கும்னு சில பேர் படிச்சிருப்பீங்க. இன்னைக்கு இருக்கிற கவிஞர் கண்ணதாசன் ஒரே அடியில் அடிச்சார். நடிகைக்கும் நடிகையினுடைய கணவனுக்கு இருக்க உறவா, புலிமார்க்கு சீயக்காக்குள்ள புலிக்கும் சீயக்காக்கு இருக்கக்கூடிய உறவுடாங்க. என்ன தைரியம் கண்ணதாசனுடைய மனம் அது! கண்ணதாசன் சொல்ல முடிந்தது. அதனால்தான் தைரியம். பூஜ்ஜியத்துக்கு உள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாத இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன்.
ஆஹா.
தென்னை இளநீருக்குள்ளே தேங்கியுள்ள ஓட்டுக்குள்ளே தேங்காயை போல் இருப்பான் ஒருவன், அவனை தெரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன்.
ம்.
முற்றும் கசந்ததென்று பற்றறுத்து வந்தவர்க்கு சுற்றவன் என்றிருப்பான் ஒருவன், அவனை தொடர்ந்து சென்றால் அவன்தான் இறைவன்.
ம். ம்.
கண்ணதாசனுடைய படைப்புகள், அவனுடைய கதைகள், அவனுடைய கட்டுரைகள் எந்த அளவிற்கு போகிறது? சுடுகாட்டை பற்றி சொன்னார்கள் அல்லவா? சுடுகாட்டு எலும்புகளை தேடுகிறார் கண்ணதாசன்.
ஆஹா.
சுடுகாட்டு எலும்புகளை சோதித்து பார்க்கையிலே வடநாட்டு எலும்பு என்று வந்த எலும்பு இல்லையடி, தென்னாட்டு எலும்பு என்று தெரிந்த எலும்பு இல்லையடி, இந்நாட்டு எலும்பு என்று எழுதி வைக்கவில்லையடி, ஒரு நாட்டு மாந்தரிடை ஓராயிரம் பிரிவை எரியூட்டவில்லையெனில் என்னாலும் தொல்லையடி எழுதுனானே.
சோதித்து பார்த்தால்.
தண்ணி கொடுக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கிறவன் அடிக்கிறானே, இந்த நாட்டுல ஒருமைப்பாடு ஒரு கேடா. கண்ணதாசன் கேட்டார். கண்ணதாசன் கேட்டார்.